பர்கூர் அருகே சின்னபனமுட்லு கிராமத்தில் மக்களுக்கு முதல்வர் சிறப்பு முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அறிவுறுத்தலின் பேரில் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முருகன் மேற்பார்வையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் அஞ்சூர் ஊராட்சி சின்ன பனமுட்லு ஆதி திராவிடர் காலனி கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் பர்கூர் வட்டாட்சியர் கே. பொன்னாலா கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள், இலவச வீட்டுமனை பட்டா, ரேஷன் கார்டு, மகளிர் உரிமைத் தொகை, இலவச வீடு, இலவச மின்சாரம், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட மனுக்களை பொதுமக்கள் வழங்கினர். முகாமில் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக அஞ்சூர் ஊராட்சி செயலாளர் கோவிந்தராஜ் நன்றி கூறினார்.